இடஒதுக்கீட்டு போராட்டத்தின் போது உயிர் நீத்த இருபத்தி ஓரு தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தி மலர் தூவி மரியாதை சமூக நீதி விளக்க பொதுக்கூட்டம். தேனி மாவட்டம் பெரியகுளம் தென்கரை திருவள்ளுவர் சிலை அருகில் பெரியகுளம் நகர செயலாளர் முத்தையா தலைமையில் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு போராட்டத்தின் போது இன்னுயிர் நீத்த இருபத்தி ஓரு தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் விதமாக இருபத்தி ஓரு தியாகிகளின் உருவப்படத்தின் முன்பாக மெழுகுவர்த்தி ஏந்தியும் மலர் தூவியும் வீர வணக்கம் செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து சமூக நீதி விளக்க மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அந்த பொதுக்கூட்டத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் எனவும், வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு உடனடியாக வழங்க வேண்டும் எனவும், தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும் எனவும், தமிழகத்தில் மணல் கொள்ளையை தடுத்து நிறுத்தி நீர்நிலைகளை பாதுகாப்பது உள்ளிட்ட ஐந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து இடஒதுக்கீடு போராட்டத்தில் பெரியகுளத்தில் இருந்து கலந்து கொண்டு சிறை சென்றவர்கள் மற்றும் அவரது குடும்பத்தினர் உள்ளிட்ட ஐம்பத்தி ஏழு நபர்களுக்கு சால்வை அணிவித்தும் நினைவு பரிசு கேடயம் வழங்கியும் கௌரவப்படுத்தினார். மேலும் இந்நிகழ்வில் பாட்டாளி மக்கள் கட்சியின் செயலாளர் ரா வடிவேல் ராவணன், தேனி அமைப்பு செயலாளர் ஜெயக்குமார், மாவட்ட துணை செயலாளர் சரவணகுமார், பெரியகுளம் நகர்மன்ற உறுப்பினர் குமரன், மகளிர் அணி மாவட்ட தலைமை பிரியா முருகேஸ்வரி, மாவட்ட இளைஞரணி செயலாளர் கமலக்கண்ணன், பெரிய பெரிய உண்மேல தலைவர் தினகரன், கம்பம் நகர செயலாளர் இளமாறன், மாவட்ட நிர்வாகிகள் தேவேந்திரன், ஹரிதாஸ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற பெரியகுளம் நகர பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக எங்களுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் திரு வடிவேல் ராவணன், செயலாளர் திரு முத்தையா அவர்களை தலைமையேற்று தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
கொண்டு வந்ததற்கு அப்புறம் வாழ்க டாக்டர் ஐயா, வளர்க பாட்டாளி மக்கள் கட்சி. இன்று நடக்கும் இந்த
ஆனால் அந்த எம்பிசி என்னும் இடஒதுக்கீட்டில் நமது சமூகமான வன்னிய சமுதாயத்திற்கு எந்த ஒரு வித
ஒரு பார்த்து பார்த்து கூப்பிடுறேன்.
ஐயா இங்கே பாருங்க. சரிங்க. சரி. ஓகே.
அவருடைய மனைவி அத்தாச்சி இருக்காங்க. அவருக்கு சாலை அணிவித்து மகளிரணி தலைவி.
சரிங்க. சரிங்க. ஆ வாங்க.